வணக்கம் நண்பர்களே, குருவாழ்க குருவே துணை. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவுகள் அப்படின்னு பார்க்கும்போது ஃபோன் நம்பருக்கு உண்டான விஷயங்கள். ஃபோன் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே இன்றைய கால சூழலில் அனைவர் கையிலையுமே எல்லோர்ட்டையுமே வந்து ஃபோன் இல்லாத யாருமே கிடையாது. இந்த ஃபோன் நம்மளை என்ன மாதிரி ஆட்டி படைக்குது அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரிந்த விஷயம்தான். அதாவது குட்டீஸ்ல இருந்து எண்பது வயசு தொண்ணூறு வயசு முதியவராக இருந்தாலும் சரி, அனைவரையும் ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கக்கூடியது இந்த ஃபோன். அந்த ஃபோன் அப்படின்ற ஒரு விஷயத்தை நாம் நம்முள் அடக்கி ஆள வேண்டும் என்பதுதான் இந்த ராஜ நிலையில் இருக்கக்கூடிய விஷயங்கள். என்ன சார் திடீர்னு வித்தியாசமாலாம் சொல்லிட்டே இருக்கீங்க அப்படின்னு கேட்பாங்க. உண்மைதான். நம்ம அதுக்கு அது வந்து நம்மளை ஆட்டி படைக்கிறதை விட நம்ம அதை ஆட்டி படைக்கணும் அப்படின்றதுக்காக இந்த எண்கள் அப்படின்ற ஒரு விஷயங்களுமே நம்ம கொடுக்கும். அப்ப எண்கள் எந்த மாதிரி நமக்கு வேலை செய்கிறது? அதாவது அந்த காலத்திலேயே நம்மளுக்கு வந்து திருவள்ளுவர் எண்ணென்ப ஏனைய எழுத்தென்ப அப்படின்றது முதல்ல ப்ரிஃபரன்ஸ் நம்மளுக்கு வந்து எண்களுக்கு தான் நம்மளுக்கு கொடுத்துருக்கிறார். அப்ப அந்த எண்களை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும்? சில சூட்சமங்கள்லாம் உள்ளே இருக்கிறது. அதாவது சூரியன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு ஒன்று அப்படின்ற நம்பர் தான் நம்ம வந்து எடுக்கணும். அப்ப அந்த ஒன்று அப்படின்ற நம்பர் நமக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ஹெட்வெயிட் அதிகமாகும், தலைகணம் அதிகமாகும் இருக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. அதுவே பத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே அது அங்க மாற்றத்தை கொடுக்கும். ஒரு ஜீரோவை கூட போட்டுட்டீங்கனாலே அதோட பலன் அப்படின்றது மாறி விடுகிறது. என்ன சார் திடீர் திடீர்னு வித்தியாச வித்தியாசமா சொல்றீங்க அப்படின்னு தான் நினைப்பீங்க. உண்மைதான். அதாவது ஒன்றுக்கு வேறு, பத்து அப்படின்ற நம்பருக்கும் வேறு பலன்கள். அப்ப இந்த பத்து அப்படின்ற நம்பர் அருமையான வேலை செய்யும். எந்த இடத்துல இருக்கிறதோ அதை சார்ந்த பலன்களை அங்கு அளிக்கும். அதனால நம்ம அதை அப்புறம் பார்க்கலாம். முதல்ல நம்ம வந்து ஃபோன் நம்பருக்கு உண்டான பலன்கள் என்ன அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கலாம். அதாவது எண்பத்தி ரெண்டு இருபது ஜீரோ ஏழு ஜீரோ நாலு பதினேழு இந்த நம்பர் டோட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று. இந்த நம்பர் வைத்திருக்கக்கூடியவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்தியமமாக தான் இருப்பாங்க.
அடுத்த கட்ட வளர்ச்சி அப்படின்றது இருக்கவே இருக்காது. தேவையில்லாத பிரச்சனைகளை இவருக்குள்ளே வளர்த்துக் கொள்ளும். தொழில் மூலம் பிரச்சனைகள் அதிகமாகத்தான் இருக்குமே ஒழிய வளர்ச்சி இருக்கவே இருக்காது. தடைபட்டு கொண்டே இருக்கும். பண பிரச்சனைகள் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கக்கூடிய சூழலை அங்க உருவாக்கி. சரி, அப்ப இந்த மாதிரி எண்களை யார் வைத்திருக்கிறார்களோ அவருக்கு பண பிரச்சனைகள் தினமும் இருந்து கொண்டே இருக்கக்கூடிய சூழலை உருவாக்கிடும். சரிங்களா? அதனால இந்த நம்பரை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு உங்களுக்கு உண்டான நம்பர்களை எடுத்து பயன்படுத்த வேண்டும். சரிங்களா? ஓகே, அடுத்ததாக தொண்ணூறு அறுபத்தி ஒன்று எழுபது எழுபது எழுபது, மூன்று இடத்துலையும் எழுபது தான் வருது. அப்போ மூன்று இடத்துல எழுபது வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே அடுத்தவர்களுக்கு தான் அங்க புரோஜனமா போயிட்டு இருக்கும். தொழில் மூலம் அடுத்தவருக்கு புரோஜனம், சொத்து இவருக்கு யூஸ் கிடையாது. அதாவது இந்த மாதிரி விஷயங்கள் இங்க அதிகமாக இருக்கும். டோட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு. அப்ப முப்பத்தி ஏழு அப்படின்னா பகல் கனவு அதிகமாக பார்த்து கொண்டே இருப்பார். பகல் கனவு அதிகமாக இருந்து கொண்டே இருக்கும். அப்ப இந்த மாதிரி நம்பர்களை நம்ம வைத்திருந்தோம் அப்படின்னாக்கும் தேவையில்லாத பிரச்சனைகள் நமக்குள்ள வந்துடும். குடும்பம் இருந்துச்சு அப்படின்னா குடும்பத்துக்குள்ளேயும் தேவையில்லாத வம்பு வழக்கு சண்டைகள் அதிகம் நிறைந்து கொண்டே இருக்கும். சரிங்களா? இப்ப இந்த எண்களை எல்லாம் நம்ம எடுத்து தூக்கி ஓரமா ஒதுக்கி வச்சுட்டு அவரவருடைய ஜாதகத்தை வைத்து இருக்கக்கூடிய எண்களை சரியாக பயன்படுத்த வேண்டும். இப்போ ஒரு ஃபோன் நம்பர் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணவருக்கு எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனைவிக்கு அது வேலை செய்யும். மனைவி வைத்திருக்கக்கூடிய நம்பர் அவங்க பயன்படுத்தும் போது கணவருக்கு இங்க வேலை செய்யும். அப்போ ஒரு குடும்பத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருவருக்குமே எண்களை மாற்ற வேண்டும். கணவன் மனைவி இந்த இருவருக்குமே நம்பரை மாற்றி அவர்கள் பயன்படுத்தும் போதுதான் அவர்களுக்குள் சில மாற்றங்கள் நடைபெறும், நல்ல மாற்றங்கள் நடைபெறும். அதாவது கணவன் பயன்படுத்தும் போது எண்கள் நல்ல எண்களாக எடுத்து ராஜநிலை மூலமாக நம்பர்கள் எடுத்து பயன்படுத்துறார் அப்படின்னாக்கும் அருமையான ரிசல்ட் கிடைக்கும். அதுவே மனைவி ஸ்தானம், மனைவியில மனைவி வைத்திருக்கக்கூடிய நம்பர் சாதாரண நம்பர், எந்த இதையுமே பார்க்காம அவங்க வச்சிருக்காங்க அப்படின்னாக்கும் அதுல இருக்கக்கூடிய எதிர்மறை சிந்தனைகள் அந்த மனைவி பயன்படுத்தும் போது கணவருக்கு தடையை ஏற்படுத்தும். இது அனைத்துமே அனுபவபூர்வமான உண்மைகள். சரிங்களா? அப்போ ஒவ்வொரு விஷயத்திலையும் இருவருக்குமே நம்ம வந்து சரியா மாற்றி அதை பயன்படுத்த வேண்டும் என்பதற்கான இந்த வீடியோ. அப்ப எண்கள் அப்படின்றது ஏன் வேலை செய்யலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய சூட்சமங்களை நம்ம வந்து தெளிவா எடுக்கணும் முதல்ல. சரிங்களா? அடுத்ததாக தொண்ணூத்தி எட்டு எண்பத்தி நாலு எழுபத்தி அஞ்சு முப்பத்தாறு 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 அதெல்லாமே உங்களுக்கு வந்து ஃபேன்சியா வருது அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனா இங்க தடைகள் அப்படின்ற ஒரு விஷயம் அதிகமாக இருந்து கொண்டே இருக்கும்.
டோட்டல் ஐம்பத்தி ஒன்பது. அப்ப கவலைகள் இருந்து கொண்டே இருக்கும். எதன் மூலமாக கவலைகள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில், வேலை, இந்த இரண்டிலையும் அவர்களுக்கு கவலைகள் அதிகமாக இருந்து கொண்டே இருக்கும். அவரை நினைச்சே ரொம்ப ஃபீல் பண்ணுவார், நம்மளால எதுவுமே முடிய மாட்டேங்குதா அப்படின்ற மாதிரி ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய சூழ்நிலை அங்கே உருவாக்கி. தைரியம் மட்டும்தான் இருக்குமே ஒழிய சொத்து இதெல்லாம் வாங்கிடலான்ற தைரியம் தான் இருக்குமே, அதை நினைச்சும் அவர் ஃபீல் பண்ணக்கூடிய சூழலை அங்கே உருவாக்கி. சரிங்களா? அப்ப இந்த எண்கள்லாம் சிறப்பில்லாத எண்கள். சரிங்களா? அடுத்ததாக எண்பத்தி ஏழு எழுபத்தி எட்டு பதினேழு தொண்ணூத்தி ஆறு எண்பத்தி எட்டு அறுபத்தி ஒன்பது. இந்த அறுபத்தி ஒன்பது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் தொழிலை நினைச்சு கவலைகள் இருந்து கொண்டே இருக்கக்கூடிய சூழலை உருவாக்கும். ஒரு அக்னியில ஏறி உட்கார்ந்த மாதிரி ஃபீல் பண்ணுவோம். அடுத்து குடும்பம் அப்படின்னு பார்க்கும்போது பிரச்சனை அப்படின்ற ஒரு விஷயம் அதுல வந்துருச்சு. அப்ப இந்த மாதிரி எண்களை நாம் வைத்திருந்தோமானால் அங்க பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். சொத்தின் மூலம் உறவுகள்னால பிரச்சனைகளை கொடுக்கும். டோட்டல் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறப்பில்லாத எண்கள். அந்த எண்களை எல்லாம் நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுறது சிறப்பு அப்படின்றாங்க. அடுத்ததாக தொண்ணூத்தி ஏழு ஐம்பத்தி ஒன்று ஜீரோ ரெண்டு அறுபத்தி நாலு தொண்ணூத்தி ஒன்பது. இந்த நம்பர் டோட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு. மனநிலை ஒருபோதும் ஒரே மாதிரி இருக்காது. அப்ப தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க அங்கலாப்பு தான் அதிகமாக இருக்கும். இந்த அங்கலாப்பு அப்படின்ற ஒரு விஷயம் இந்த கோவை மாவட்டத்துல அங்கலாப்பு அப்படின்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொறாமைத்தனம். அடுத்தவனால முடியுது, நம்மளால முடியலையே ஏன் அப்படின்ற மாதிரி தொழில் மூலம் வரக்கூடிய விஷயங்கள் இங்க அப்படித்தான் இருக்கும். அப்ப இந்த மாதிரி எண்களை யார் வைத்திருந்தாலும் அங்க தொழில் மூலம் அங்கலாப்பு, அதாவது பொறாமைத்தனம், அவங்களால முடியுது நம்மளால முடியலையே, அவனுக்கு கிடைக்குது நம்மளுக்கு கிடைக்கலையே, கிடைத்தாலும் கிடைக்கலையே அப்படின்ற ஒரு அங்கலாப்பு அதிகமாக இருந்து கொண்டே இருக்கும். அப்ப இந்த இரண்டு அப்படின்ற நம்பரை நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது சிறப்பு. இது அனுபவ ரீதியாக எடுக்க வேண்டிய ஒவ்வொரு விஷயமும் அனுபவ ரீதியாகத்தான் எடுத்து நம்ம வந்து பலன்களை கூற வேண்டும். சரிங்களா? அப்ப ஒரு புக்கில் நம்ம போட்டுட்டு படித்தோம், அதை வச்சு நம்ம அப்படியே ப்ரொடக்ஷன் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படி கொடுக்கக்கூடாது. நம்மளுடைய அனுபவம் அனுபவ ரீதியாக எடுத்து அதன் ரீதியாக பலன்களை அனுபவித்த பிறகே நம்ம வந்து பலன்களை நாம் அடுத்தவர்களுக்கு நம்ம வந்து சொல்ல வேண்டும். சரிங்களா? ஓகே. அடுத்ததாக தொண்ணூத்தி ஒன்பது அறுபத்தி அஞ்சு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தி ஆறு இருபத்தி ஏழு டோட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்பது. ஐம்பத்தி ஒன்பது அப்படின்ற நம்பர் இப்போ வந்து ரெண்டு மூணு இடத்துல வந்துருச்சு. அதாவது ரெண்டு மூணு ஃபோன் நம்பர்லேயே டோட்டல் ஐம்பத்தி ஒன்பது. ஐம்பத்தி ஒன்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே ஃபர்ஸ்ட் முதல்ல வந்து கவலைகள் அதிகம் நிறைந்திருக்கு. இப்ப எது எதுல கவலைகள் அதிகமா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் தொழிலை நினைச்சு ரொம்ப கவலைகள் பட்டு கொண்டே இருப்பார். அடுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்பத்தை நினைச்சு கவலைகள் இருந்து கொண்டே இருக்கும். குழந்தைகளுக்காக கவலைகள் இருந்து கொண்டே இருக்கும். அப்ப ஒவ்வொரு விஷயத்திலையும் இங்க இருக்கக்கூடிய எண்கள் அங்க வேலை செய்து கொண்டு இருக்கிறது. அப்ப அந்த எண்களை எல்லாம் நம்ம வந்து அப்புறப்படுத்த வேண்டும். அன்னைக்கு நம்ம போய் ஒரு நம்பரை குடியா அப்படின்ட்டு நம்ம வாட்டு வாங்கி பாக்கெட்ல வச்சுட்டு நம்ம வாட்டு போனை போட்டு பேசிட்டு போயிட்டே இருப்போம். ஆனா அந்த நம்பர்கள் அங்க வேலை செய்யுதா இல்லையான்றது நமக்கு தெரியாது. அன்னைக்கு நம்மளுக்கு கிரக நிலைகள் நன்றாக இருந்தால் விதி கொடுப்பனை, இதுதான் விதி கொடுப்பனைன்னு சொல்றது. விதி கொடுப்பனை நம்மளுக்கு நன்றாக இருந்தால் நமக்கு வந்து அமையக்கூடிய விஷயங்கள் நன்றாகவே அமைந்திருக்கும். நம்மளுக்கு அங்க சரியில்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அந்த நம்பர்கள் ஆகாத நம்பர்கள் நம்மளுக்கு கொடுத்து அதன் ரீதியான பிரச்சனைகளை சந்திக்க வேண்டும் அப்படின்றதுக்காக இந்த விதி கொடுப்பனை அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம எடுக்கணும். அப்போ வந்து நம்மளுடைய விதியில என்ன இருக்குது, நமக்கு எந்த மாதிரி விஷயங்களை நம்ம பயன்படுத்தி நம்மளுடைய வளர்ச்சி அங்க இருக்கும் அப்படின்றத பார்த்து அதுக்கப்புறம் நம்ம வந்து நம்பர்களை எடுக்க வேண்டும் என்பதால் இந்த விஷயம், அதாவது இந்த ராஜநிலையில் இருக்கக்கூடிய சூட்சமங்கள். அடுத்ததாக தொண்ணூத்தி நாலு நாற்பத்தி நாலு அறுபத்தி நாலு பதிமூணு எண்பத்தி ஒண்ணு டோட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு. நாற்பத்தி நாலு அப்படின்னாலே எந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குங்கிறத நம்ம வீடியோவில் போட்டுக்கிறோம். அப்போ இந்த நாற்பத்தி நாலு டோட்டல் வந்துருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே அனைத்துமே இருந்தும் நம்மளுக்கு பலன் இல்லை, குடும்பம் இருந்தும் பலன் இல்லை, சொத்து இருந்தும் பிரயோஜனம் இல்லை. நம்மளுக்கு வரக்கூடிய சொத்துக்கள் ஏமாற்றத்தை நம்ம நினைச்சிருப்போம், நம்மளுக்கு இவ்வளவு வரணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருப்போம், அதுல ஏமாற்றத்தை கொடுத்துருப்போம். அடுத்ததான் நம்மளோட குடும்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் நம்மளுக்கு இருந்தும் பலன் இல்லாம போயிட்டு இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் அதிகமாக அங்க வந்து போயிட்டே இருக்கும். குழந்தைகளுக்கும் நம்ம எது செஞ்சாலுமே அங்க வந்து பிரயோஜனம் இல்லாம போயிட்டு இருக்கும். இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் இந்த எண்கள் அப்படின்ற ஒரு விஷயம் நம்பர்கள் வேலை செய்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த நம்பர்களை நம்மளுடைய ஜாதகத்தை வைத்து அதன் ரீதியாக நம்ம வந்து நம்பர்களை மாற்றி அதை சரியாக பயன்படுத்த வேண்டும். ஏதோ சார் சொல்லிட்டாரு நம்ம பாட்டுக்கு வாங்கி வேலை செய்யலாம் அப்படின்ட்டு நீங்க பாட்டு வாங்கி பாக்கெட்ல வச்சுட்டு அடுத்த வேலைக்கு போயிருக்கோம். வாங்கக்கூடிய எண்களை நீங்க சரியா நம்ம சொல்லக்கூடிய அந்த கண்டிஷன் அப்படின்ற ஒரு விஷயம், அதாவது ப்ரொசீஜர் அப்படின்றது இருக்கிறது. அதை நம்ம சரியா நம்ம எடுத்து அதை பயன்படுத்தி நம்ம கரெக்டா பயன்படுத்தணும். பழைய நம்பரை டவுன் பண்ணிடணும். காரணம் என்ன அப்படின்றது தெளிவா புரிந்து கொள்ளுங்க. அதாவது நம்ம வைத்திருக்கக்கூடிய பழைய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நம்பரை நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னாக்கும் பழைய விஷயங்கள் தான் நம்மளுக்கு வந்து ஓடிக்கிட்டே இருக்கும், புதிய விஷயங்கள் வராது. நீங்க நம்பரை எடுத்தாலும் சரி எடுக்கலைனாலும் சரி புதிய விஷயங்கள் உள்ள ஆட் ஆகாது. புதிய நம்பரை எடுத்து நீங்க வந்து அதை மட்டும் நீங்க பயன்படுத்தும் போது புதிய விஷயங்கள் நமக்குள்ள வரும். பழைய நம்பரை டவுன் பண்ணி கையில வச்சுக்கோங்க. அதாவது இந்த நம்பரை எல்லாம் டவுன் பண்ணி கையில வச்சுக்கணும். ஏன்னா இன்கமிங் காலிங், இன்கமிங் மெசேஜ் நீங்க வாங்கிக்கலாம். ஏன்னா ரொம்ப பேர்த்துக்கு நம்ம வந்து பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இந்த நம்பர் வச்சிருப்போம். அப்ப எல்லாருக்குமே இந்த நம்பர் கொடுத்துருப்போம். அப்போ திடீர்னு நம்ம வந்து நம்பரை மாற்ற முடியாது. மாத்தினாலும் என்னமோ ஏதோன்னு நினைப்பாங்க. அப்போ பழைய நம்பரை டவுன் பண்ணி வச்சுட்டு புதிய நம்பரை எடுத்து புதிய நம்பர்கள் மூலமாக நம்ம வந்து பேசும்போது புதிய விஷயங்கள் நமக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கும். சரிங்களா? இந்த மாதிரி ஒவ்வொரு எண்களிலும் நமக்கு தனித்தனி தன்மையும் பலன்களும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஒன்று முதல் நூறு வரைக்கும் இருக்கக்கூடிய எண்களுக்கு உண்டான பலன்கள் அப்படின்றது தனித்தனி தன்மை வாய்ந்து இருக்கிறது. அதை நம்முடைய ஜாதகத்தை வைத்து தான் நம்ம வந்து எடுத்து பயன்படுத்த வேண்டும். ஏதோ ஒரு நம்பரை எடுத்து சார் இந்த நம்பர் சூப்பர் நல்ல நம்பரா சார் அப்படின்னா தயவு செய்து கேட்க வேண்டாம். சரிங்களா? இந்த வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது திருப்பூரிலிருந்து ரோஜனை மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் பாலமுருகேஸ்வர். நன்றி, வணக்கம்.